11 ஆண்டு காத்திருப்புக்கு பிறகு கோப்பையை கைப்பற்றிய டீம் India மீண்டும் ஒருமுறை ஐசிசி டிராஃபி வெல்லும் வாய்ப்பை நழுவ விட்ட south Africa. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. முதலாவது 2024 மென்ஸ் T20 world கப்பை வென்றிருக்கக்கூடிய ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணிக்கு நம்ம sports 11 சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஆட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு வேகமாக பார்த்துருவோம் வாங்க. India சவுத் ஆஃப்ரிக்கா அணிகள் பார்பேடாஸில் இருக்கிற பிரிட்ஜ் டவுன் மைதானத்தில் இன்னைக்கு வேர்ல்டு T20யோடைய ஃபைனல் மேட்ச்சில் மோதினாங்க. டாஸ் ஜெயிச்ச இந்தியன் கேப்டன் ரோஹித் சர்மா நாங்கள் பேட்டிங் பண்ணுறோம்னு சொல்ல, தொடக்கம் என்னவோ ரொம்ப சுமாராகவே அமைஞ்சதுன்னு சொல்லணும். பவர் பிளேயில் பந்து வீசுறதுக்காக வந்திருந்த கேசவ் மகராஜ் அவர் வீசின ரெண்டாவது ஓவரில் தன்னுடைய கைவரிசையை காட்ட ஆரம்பிச்சார். ரோஹித் சர்மாவை 8 ரன்னுக்கும் ரிஷப் பந்தை கோல்டன் டக்கும் ஆக்கி வெளியேற்றி 23க்கு 2ன்னு India தத்தளிக்க, அதுக்கு பின்னாடி கோலி கூட கைகோர்த்த சூரியகுமார் யாதவ் பார்ட்னர்ஷிப் கொடுப்பாருன்னு பார்த்தா மேலும் ப்ரெஷரை போடுற மாதிரி ரபாடாவுடைய பந்து வீச்சில் 3 ரன்னுக்கு அவுட் ஆகி இந்தியன் டீம் மேலே சுமையவே ஏற்றி விட்டார். அதுக்கு பிறகு கிரீஸுக்கு வந்த அக்ஷர் பட்டேல், ப்ரமோஷன் கொடுத்து இறக்கப்பட்ட அக்ஷர் பட்டேல் விராட் கோலி கூட சேர்ந்து ஆட்டத்தை நகர்த்த ஆரம்பிச்சார். ஒரு பக்கம் கோலி பார்த்து பார்த்து விளையாட, இன்னொரு பக்கம் அக்ஷர் பட்டேல் அடிச்சு விளையாடி பந்து வீச்சாளர்களை தம்சம் பண்ணி என்ஜாய் பண்ற வேலையை ஆரம்பிச்சார். ரெண்டு பவுண்டரிகள் மற்றும் நான்கு சிக்ஸர்களோட அதிரடியாக விளையாடின அக்ஷர் பட்டேல் 47 ரன்கள் எடுத்திருந்தப்போ துரதிருஷ்டவசமா ரன் அவுட் ஆகி வெளியேறினார். மறுமுனையில் சிறப்பாகவும் பொறுப்பாகவும் முக்கியமாக பொறுமையாகவும் விளையாடிட்டு இருந்த விராட் கோலி தன்னுடைய 45வது பந்தில் தன்னுடைய அரை சதத்தை பூர்த்தி பண்ண, அதுக்கு பிறகு கொஞ்சம் கைவரிசையை காட்டி வேகமாக ரன்கள் அடிக்கிற வேலையை கோலி ஆரம்பிச்சார். அக்ஷர் பட்டேலுடைய விக்கெட்டுக்கு பிறகு கோலி கூட ஜோடி சேர்ந்த சிவம் துபேவும் அதிரடியாக ரன்களை சேர்த்து தன்னுடைய பங்குக்கு 23 ரன்னை வேகமாக அடிச்சு கொடுத்துக்க, கோலியும் சிறப்பாக விளையாடி 59 பந்துகளில் 76 ரன்களை எடுத்தார். ஆறு பவுண்டரிகளும் ரெண்டு சிக்ஸர்களும் இவருடைய நாக்கில் அடக்கம். கடைசியில் அவரும் தன்னுடைய விக்கெட்டை யான்சன் கொடுத்துட்டு போக, அது அடுத்து வந்த ஹர்திக் பாண்டியா வெறும் 3 ரன் மட்டுமே அடிக்க, பின்னாடி வந்த ரவீந்திர ஜடேஜா 2 ரன் அடிச்சுட்டு நாட்கியாவுடைய பந்து வீச்சில் அவுட் ஆனார். 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு 176 அப்படின்ற ஒரு டீசென்டான, மோர் தென் டீசென்டான ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க இந்தியன் டீம். இந்த சூழலில் 177 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற நிலையில தென்னாப்பிரிக்கா அணி களமிறங்க, அவங்களுக்கு மேட்சுடைய ரெண்டாவது ஓவரில் அதிர்ச்சி காத்திருந்துச்சு. தன்னுடைய ரன் கணக்கை அட்டகாசமான ஒரு ஸ்கொயர் டிரைவன் பவுண்டரி வழியாக அடித்து தொடங்கியிருந்த ரீசா ஹென்ரிக்ஸை ஒரு அட்டகாசமான இன்ஸ்விங்கரை வச்சு பும்ரா ஏமாத்தி க்ளீன் போல்டாக்கி வெளியேற்றினார். அதை தொடர்ந்து மொத பந்திலே பவுண்டரி அடித்து தொடங்கின ஐடன் மார்க்ரம அடுத்த ஓவரில் அர்ஷதீப் சிங் வெளியேற்ற, அதுக்கு பிறகு கிரீஸுக்கு வந்த Tristan stubs wicket keeper Quinton de Kock கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் அமைக்கிற முயற்சியில் ஈடுபட்டார். ரெண்டு பேரும் பொறுப்பாக விளையாடி ரன்களை சேர்த்துட்டு இருந்த நிலையில 20 பந்துகளில் 31 ரன்னை சிறப்பாக விளையாடி எடுத்திருந்த ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் அக்ஷர் பட்டேலை இறங்கி அடிக்க முயற்சி பண்ணி தன்னுடைய ஸ்டம்பை பறி கொடுத்துட்டு வெளியே போனார். மறுமுனையில் சிறப்பாகவும் பொறுப்பாகவும் ஒரு பக்கம் ஆங்கர் இன்னிங்ஸ் ப்ளே பண்ணிட்டு இருந்த குவிண்டன் டிகாக்கு தேவையான நேரங்களில் இங்கே ஒன்று அங்கே ஒன்று பவுண்டரி அடிச்சிட்டு இருக்க டீமுடைய ஸ்கோர் 100 ரன்களை தாண்டுச்சு. கிளாசன் கூட சேர்ந்து ஆட்டத்தை நல்ல விதமாக நகர்த்திட்டு போயிடுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அர்ஷதீப் சிங்கோடைய பந்து வீச்சில் 39 ரன் எடுத்திருந்த டிகாக் தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அதுக்கு பின்னாடி மில்லர் கூட ஜோடி சேர்ந்து பூஜை போடுற வேலையை அதிரடியாக ஆரம்பிச்சாரு கிளாசன். வந்த கொஞ்ச நேரத்திலேயே ஹர்திக் பாண்டியா, குல்தீப் யாதவ் மற்றும் அக்ஷர் பட்டேல்னு சொல்லி ஒவ்வொருத்தர் ஓவர்லையும் தலா ஒரு சிக்ஸர்களை அடித்து தன்னுடைய கைவரிசையை காட்டிட்டு இருந்த நிலையில அக்ஷர் பட்டேலுடைய கடைசி ஓவரில் கிளாசன் மட்டுமே நின்று 24 ரன்களை வெளுத்து கட்டி டீமுடைய மொமெண்டமை கம்ப்ளீட்டாக தென்னாப்பிரிக்கா பக்கமாக திருப்பினார். இந்த நிலையில அவர் தன்னுடைய அரை சதத்தை நெருங்க அடுத்த ஓவரை அர்ஷதீப் சிங் வீச வர அந்த ஓவரில் பொறுமையாக பந்தை தட்டி விட்டுட்டு 2 ரன்களை ஓடி தன்னுடைய அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணார். அடுத்த ஓவரை ஹர்திக் பாண்டியா கையில் கேப்டன் ரோஹித் சர்மா கொடுக்க அந்த ஓவருடைய முதல் பந்திலேயே ஒரு வைடு ஸ்லோவர் பாலை சேஸ் பண்ணி 52 ரன்களுக்கு ரிஷப் பந்த் கிட்ட கேட்ச கொடுத்துட்டு வெளியேறினார் கிளாசன். இருந்தாலும் மில்லர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிற சூழல்ல மில்லர் கூட யான்சன் ஜோடி சேர யான்சனுக்கு பாலு சுத்தமாக பேட்டில் படவே இல்லைன்னு சொல்லிடலாம். அந்த நிலையில அட்டகாசமாக பந்து வீசின பும்ரா கிட்ட யான்சன் ஸ்டெம்பை கொடுத்துட்டு வெறும் 2 ரன்களில் வெளியேற, அதுக்கடுத்தது மகராஜுக்கும் பால் பேட்டில் படவே இல்லைன்னு சொல்லிடலாம். அட்டகாசமாக தொடர்ந்து பந்து வீசுகிற வேலையை ஆரம்பித்த ஹர்திக் பாண்டியா கடைசி ஓவரில் வரைக்கும் ஆட்டத்தை கொண்டு போகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தார். 17வது, 17, 18வது, 19வது ஓவரில் பும்ரா, அர்ஷதீப் மற்றும் ஹர்திக் பாண்டியா சிறப்பாக பந்து வீச கடைசி ஓவரில் 16 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு தென்னாப்பிரிக்கா. அந்த நிலையில முதல் பந்தை சிக்ஸருக்கு தூக்கி அடிச்ச டேவிட் மில்லர் சூரியகுமார் யாதவ் பிடிச்ச ஒரு அசாத்தியமான ஒரு கேட்சோடைய விளைவா 21 ரன்ல அவுட் ஆகி வெளியே போனார். அதுக்கடுத்த வந்த முதல் பந்திலேயே பவுண்டரி அடிச்ச ரபாடா தொடங்கினாலும் ஓவருடைய அஞ்சாவது பந்தில் அவரும் சூரியகுமார் யாதவ் கிட்ட கேட்சை கொடுத்துட்டு வெளியே போக கடைசியில டீமுடைய ஸ்கோர் வெறும் 169க்கு 7 அப்படின்னு 8ன்ற நிலையில சவுத் ஆப்பிரிக்கா அணி 7 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்திச்சாங்க. இதன் விளைவா சிறப்பான பவுலிங் மற்றும் ஃபீல்டிங் வழியா இந்திய அணி 2007 T20 உலகக்கோப்பைக்கு பிறகு 17 வருஷத்துக்கு பிறகு ஒரு T20 உலகக்கோப்பையில் சாம்பியன்ஸ் ஆயிருக்கிறாங்க. 2011 ODI உலகக்கோப்பை, 2013 சாம்பியன்ஸ் டிராஃபி, அதற்கு பிறகு தங்களுடைய கேபினெட்ல ஒரு ICC டிராஃபியை இப்போ எடுத்திருக்கிறாங்க. அட்டகாசமாக பந்து வீசின இந்தியாவுடைய ஃபாஸ்ட் பவுலர்கள் பும்ரா, அர்ஷதீப் மற்றும் ஹர்திக் பாண்டியாவுக்கு வாழ்த்துக்களை சொல்லிப்போம். இந்த 3 பேருடைய மிகச் சிறப்பான ஒரு எஃபர்ட்டோடைய விளைவாக தான் தென்னாப்பிரிக்கா கையில் இருந்த ஆட்டம் அப்படியே India பக்கமாக வந்துச்சு. காரணம், முழுக்க India ஸ்பின்னர்களை நம்பி இருக்கிற ஒரு டீம்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற சூழல்ல ஸ்பின்னர்களா இன்னைக்கு பந்து வீசி இருந்த குல்தீப் யாதவ், ரவீந்திர ஜடேஜா மற்றும் அக்ஷர் பட்டேல் இந்த 3 பேரும் சேர்ந்து அவங்க வீசுற 9 ஓவர்களில் 104 ரன்களை விட்டு கொடுத்திருக்க மற்ற 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸும் சேர்ந்து அட்டகாசமான பந்து வீச்சு செய்ததோடு மட்டும் இல்லாமல் விழுந்த 8 விக்கெட்ல 7 விக்கெட்டை தங்களுடைய பாக்கெட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. அட்டகாசமாக பந்து வீசின இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ், சிறப்பான ஃபீல்டிங்கை வெளிப்படுத்தின இந்தியன் ஃபீல்டர்ஸ், தொடர் முழுக்க ஆடலனாலும் இந்த ஆட்டத்தில் முக்கியமான ஆட்டத்தில் கிரன்ச் கேமில் தன்னுடைய ஏ கேமை காட்டின விராட் கோலின்னு சொல்லி கம்ப்ளீட்டாக ஒரு டீம் எஃபர்ட்டை வெளிப்படுத்தி இந்த டைட்டிலை தங்கள் வசமாக்கியிருக்குது டீம் India. மீண்டும் ஒரு முறை இந்திய அணிக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிப்போம். நீங்க சொல்லுங்க, சவுத் ஆப்பிரிக்கா எந்த இடத்துல இந்த மேட்சை கோட்டை விட்டாங்கன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? கிளாஸை இன்னும் 2 ஓவருக்கு பொறுமையாக நின்றுருந்தா ஆட்டம் இன்னும் க்ளோஸாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து sports 11 குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.